Hello friends, welcome to web design tutorial in Tamil. நான் சீனு. அதாவது இந்த கிளாஸில் பார்த்தோன்னா நம்ம வந்து வெப் டிசைன் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நான் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல வெப் டிசைன் பண்ணணுன்னா நம்ம அதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது எப்படி ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம வெப்சைடு வந்து நாமளே ஓனாக ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணணுன்னா அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட் பார்த்தோன்னா டொமைன் நேம். இப்போ நம்ம ஒரு வெப்சைட் வாங்கணுன்னா ஃபஸ்ட்டு டொமைன் நேம் வந்து நம்ம வாங்கணும். இந்த டொமைன் நேம்னா என்ன அப்படின்றதெல்லாம் நான் வர சொல்கிறேன். அதே டைமில் சர்வர் அப்படின்றதும் வாங்கணும். டொமைன் நேம் சர்வர் அப்படின்றதெல்லாம் வாங்கிட்டிங்கன்னா அப்புறம் நம்ம வந்து வெப் டிசைன் பண்ண, அதாவது நம்மளோட வெப்சைட் டிசைன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு சம் பேசிக் ஸ்கில்ஸ் வேணும். நான் வந்து இப்போ பார்த்தோன்னா இந்த வெப் டிசைனிங் டுட்டோரியலில் எந்தெந்த மாதிரி இருக்கவங்களோ, அதாவது வெப்சைட் சம்மந்தப்பட்டது எதுவுமே தெரியாதவங்களுக்கு எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றதால தான் நான் சொல்ல போகிறேன். இது பார்த்தோன்னா வெப் டிசைனிங் பற்றி எதுவுமே தெரியாதவங்க நார்மலாக ஒரு MS word செய்ய தெரிஞ்சாவே போதும். அதை வச்சு WordPress, Blogspot அப்படின்றதெல்லாம் நம்ம வச்சு நம்ம வந்து வெப் டிசைன் வந்து பண்ணலாம். அதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் வந்து வர கிளாஸில் சொல்ல போகிறேன். HTML, CSS இது தெரிஞ்சாலும் நம்ம வந்து வெப் டிசைன் பண்ணலாம். சொல்லப்போனால் இது தான் வெப் டிசைன். நாமளே ஒரு ஓனாக நம்மளோட வெப்பேஜை க்ரியேட் பண்ணணும்னா அதுக்கான பேசிக் ஸ்கில்ஸு HTML, CSS தான். இதெல்லாம் நம்ம வச்சு நம்ம வெப்சைட் க்ரியேட் பண்ணிட்டோமோ அதை வச்சு நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணலாம். இது எப்படி ஓனாக பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல டொமைன் நேம் சர்வர். டொமைன் நேம்னா என்னென்னு நான் சொல்லிடுறேன். அதாவது டொமைன் நேம்னா ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா Google அப்படின்ட்டு நம்ம பார்த்துருப்போம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. Google, யாஹூ அதெல்லாம். இந்த டாட் வச்சு காம் அப்படின்றது பார்த்தோம்னா எக்ஸ்டென்ஷன் நேம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த google.com அப்படின்றது தான் ஓவராலாக சேர்த்து டொமைன் நேம் அப்படின்னு சொல்லலாம். இந்த யாஹூ, இப்போ இந்த Googleன்றது டொமைன் நேம், அதோட எக்ஸ்டென்ஷன் நேம் தான் இந்த .com அப்படின்றது. இப்போ பார்த்தோன்னா என்னோடய வெப்சைட்டாக ஸ்கைஃப்ரீ அப்படின்றது நான் டொமைன் நேம் வாங்கினுக்கிறேன். டாட்ன்றது என்னோடய எக்ஸ்டென்ஷன் நேம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு டொமைன் நேம் வந்து வாங்குகிறோம். அதேமாரி சர்வர்னு பார்த்தோன்னா ஆன்லைனில் நம்மளோட வெப்சைட் சம்மந்தப்பட்ட டேட்டாவெல்லாம் சேவ் பண்ணுறதுக்கான ஒரு இடத்துக்கு பேர் தான் சர்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர்வரில் தான் நம்ம வந்து நம்மளோட வெப்சைட் சம்மந்தப்பட்ட அனைத்து டீட்டெயில்ஸுமே வந்து சேவ் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம சர்வர் வாங்குகிறோம். இந்த சர்வர் வாங்குறது பார்த்தோன்னா நிறையா வெப்சைட்ஸ் இருக்குது. கோடாடி, பிக் ராக்கு, ஹோஸ்ட்கேட்டர் அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்தோன்னா டாப் வெப்சைட் கம்பெனிஸு. நான் இதில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லல, எனக்கு தெரிஞ்ச கம்பெனிஸை நான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இதிலெல்லாம் பார்த்தோன்னா சேஃப்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் எப்படி வாங்குறது அப்படின்ட்டு நான் வர கிளாஸில் சொல்கிறேன்.
அப்புறம் நம்ம பப்ளிஷ் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, நம்மளோட வெப்சைடு வந்து இன்டர்நெட்டில் இப்போது நம்ம ஒரு டொமைன் நேம் வாங்கியிருந்தோன்னா அந்த நேம் கொடுத்தோடனே நம்மளது வந்து வரணும் அப்படின்ற மாதிரி. அது எப்படி பப்ளிஷ் பண்ணலான்னா அதுக்கு சில வெப்சைட்ஸ் இருக்குது. இப்போ Google இல் வந்து நம்மளது வந்து டிஸ்பிளே பண்ணணும், பிங்கில், யாகு, இந்த மாதிரி எந்த வெப்சைட்டில் போய் நம்மளோட வெப்சைட் நேம் போட்டாலே அது வந்து டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றது பேர் தான் பப்ளிஷ் பண்ணுறது. இது எல்லாமே நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் இந்த டுட்டோரியல்ஸ் ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதேமாதிரி இந்த Tutorial முடியறதுக்குள்ளார நீங்கள் எப்படி நீங்களே ஓனாக ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு கற்றுப்பீங்க. So thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப். பாய்.